எங்கள் ப்ராஜெக்ட் நேம் வந்து பிளாஸ்டோசெம்பிரிக்ஸ். இந்த பூமிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதுல ஒன்று வந்து பிளாஸ்டிக். அதை வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் அதை வந்து பூமியிலேருந்து தனிமைப்படுத்துறது தான் இந்த ப்ராஜெக்டோடைய நோக்கம். அதனால் வந்து இந்த பால் கவர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது எல்லார் வீட்லேயும். அதனால் இந்த மாதிரி பால் கவர் வந்து நாங்கள் மடித்து இந்த மாதிரி ஒரு செங்கல் ஒரு கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கு வந்து ஒரு கலவை ரெடி பண்ணி இதை உள்ளே வச்சு செஞ்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி ஃபங்க்ஷனெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் தான். இதையும் வந்து நல்லா நாங்கள் கம்ப்ரெஸ் பண்ணி இந்த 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 கல்லுக்குள்ளே வச்சு செஞ்சுருக்கோம்.
இந்த ட்ரோனு எனக்கு எந்த மாதிரி ஐடியா வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் மிஸ்ஸு தான் ஐடியா கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் செய்யுங்க டெக்னாலஜியை பற்றி அப்படின்னாங்க. ஸோ ஓகே, நம்ம வேறு ஏதாவது செய்யலாமே, ஏன் எல்லாம் செஞ்சதே செய்யணும் தான் நான் எனக்கு ஒரு தோணுச்சு, சரி ட்ரோன் செய்யலாமேன்னு. அதுக்காக செஞ்சது தான் இந்த மாடல் ஃபஸ்ட்டு. இந்த model first mother board battery weak ஆனதுனால தான், அதுவும் இல்லாமல் 4 சைடுமே ஒரே ஈக்குவலாக இருக்கணுன்ற காரணத்துக்காக இது ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கடுத்து எனக்கு தெரிஞ்சவங்க இது கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஓடாத ட்ரோன் தான். ஆனால் இந்த மதர் போர்டு வேலைக்கு ஆகாதனால இந்த மதர் போர்டு அதுக்கு செட் பண்ணிட்டு, நான் வாங்கின மதர் போர்டை இதில் செட் பண்ணி பேட்டரியை செட் பண்ணிட்டு பிளாஸ்டிக்கோடய நான் ப்ரொப்பலர் மட்டும் நான் புதுசாக வாங்கி நான் செட் பண்ணி மொத்த இதையும் நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். ரிமோட் அவங்களோட தான் வாங்கினாங்க. அதோட சென்சார் தான் நான் இதை செட் பண்ணி இப்போ ஓட வச்சேன்.
நாங்கள் வந்து செஞ்சுக்கிற ப்ராஜெக்ட் பேர் என்னென்னா வாட்டர் டிஸ்பென்சர். இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நம்ம வந்து மேலே உள்ள லிட்டை வந்து ஓப்பன் பண்ணோம்னா அதுலேருந்து வாட்டர் வந்து ஃப்ளோ ஆகும். அது எப்படின்னா, ஏர் மாலிகூல்ஸ்லாம் வந்து உள்ளே போகிறனால வாட்டர் வந்து அது வந்து வெளியே போக பார்க்கும். வெளியே போக பார்க்கும்போது அது வந்து வாட்டர் வந்து புஷ் பண்ணும். புஷ் பண்ணுறதுனால இந்த ஸ்ட்ரா வழியாக அந்த வாட்டர்லாம் வந்து ஃப்ளோ ஆகுது. If suppose நம்ம வந்து திறந்துட்டு வந்து மூடினோன்னா அது வந்து ஏர் மாலிகூல்ஸ்னால் உள்ளே போகிறத வந்து ஸ்டாப் பண்ணுறதுனால வாட்டர் ஃப்ளோ ஆகிறது ஸ்டாப் ஆகிடும். இதுதான் வந்து எங்களோட ப்ராஜெக்ட்.
இதை நாங்கள் செய்யறதுக்கான பர்பஸ் என்னென்னா வந்து இது வந்து இதுக்குள்ளே ஃபில்டரும் இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு ஃபில்டருனா வந்து அதை வந்து ஹோம்மேட் ஃபில்டராகவும் இதை செஞ்சுக்கலாம்.
இப்போ அல்ட்ராசோனிக் சென்சார் வந்து பேட், டால்ஃபின் அந்த அனிமல்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணோம். அது வந்து பேட் வந்து நைட் வந்து அதோட இரையை தேடுறதுக்காக அந்த அல்ட்ராசோனிக் சென்சார் வெடிச்சு அது பண்ணோம். அப்போ அதேமாதிரி நம்ம இது பண்ணாக்கா இது வந்து பிளைண்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு இதுவாகும். இப்போ இங்கே அல்ட்ராசோனிக் சென்சார் நம்ம யூஸ் பண்ணதுனால இப்போ இந்த அல்ட்ராசோனிக் சென்சார் வந்து நமக்கு வந்து வேவ் அனுப்பும். அந்த வேவ் வந்து கொடுத்து
அதாவது அல்ட்ராசோனிக்னா 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேலே இருந்தால் அல்ட்ராசோனிக். இது வந்து வேவ்ஸ் அனுப்பும். இந்த வேவ்ஸ் அனுப்பும். இந்த வேவ்ஸ் வந்து எதனா ஆப்ஜெக்டில் பட்டு டிஃப்ளெக்ட் ஆகிட்டு திருப்பி வரும். அதோட செகண்ட்ஸ் வந்து இது ரிசீவர் கேல்குலேட் பண்ணும். இது ஒன்று வந்து சென்டர், இன்னொன்று வந்து ரிசீவர். இது கேல்குலேட் பண்ணோம். இது வந்து நாங்கள் இன்புட் வந்து 0.34 செகண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த செகண்ட்ஸ்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம சேஃபு. அதை தாண்டி வந்துருச்சுன்னா அது not safe. அப்போ வந்து பஸ்ஸர் ஆயிட்டோம்.
இது வந்து நாங்கள் கூகுள் கிட்ட ஒரு ஃபார்மேட் கேட்டு அந்த ஃபார்மேட்டில் வந்து நாங்கள் வந்து இப்போ கூகுள் ஃபார்மேட்டில் வந்து ஒரு சென்சார் யூஸ் பண்ண தான் பண்ண முடியும். நாங்கள் கூகுள் ஃபார்மேட் வந்து 2 சென்சார் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி நாங்கள் கோடிங் பண்ணி அவுட்புட் வந்து ஃபீமேல் ஜாக் வழியாக எடுத்திருக்கோம். எடுத்து இப்போ வந்து இது வந்து ஒரு சென்சார், இப்போ ஒரு சென்சார் ரைட் சென்சார் வந்து சென்ஸ் பண்ணுச்சுனாக்கா இந்த இது ரைட் சென்சார் பண்ணால் ரைட்டில் வந்து நம்ம ஹெட்ஃபோனில் ரைட் சைடில் வந்து இது பீப் ஆகும்.
ஸ்டீரியோ இருக்குல்ல அந்த மாதிரி.
இப்போ லெஃப்ட் சைடில் வந்து இது ஆகும், லெஃப்ட் சைடில் சேஃப்னு தெரியும். இப்போ லெஃப்ட் சைடில் இது ஆச்சுனாக்கா ரைட் சைடு போகலான்ற மாதிரி, ரெண்டு சைடு ஆச்சுனாக்கா நம்ம வந்து ரெண்டு பக்கமாக சேஃப் இல்லை அந்த மாதிரின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதோட ரேடியஸ் வந்து 5 மீட்டர் கிட்ட வரும். 5 மீட்டர் இப்போ வந்து 5 மீட்டர் வரதுனால நாங்கள் வந்து 3 மீட்டர் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு 5 மீட்டர் இருக்கும், இது அட்ஜஸ்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ இது வரைக்கும் பண்ணிக்கலாம்.
அதாவது இப்போ வந்து க்ரௌடியான ஏரியாவில் தான் பஸ்ஸர் கொஞ்சம் விட்டு விட்டு அடிச்சிங்கன்னே இருக்கும். 2 செகண்டு இது அப்போ தெரியும் நம்மளுக்கு வந்து இங்கே க்ரௌடாக இருக்குன்ட்டு. அப்போ நம்ம இன்னும் கவனமாக போகணும். இப்போ வந்து ரொம்ப கிட்ட வந்துட்டாங்கன்னா பஸ்ஸர் நான் ஸ்டாப்பாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம கிட்ட வந்துட்டாங்கன்ட்டு முடிவு பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே ஸ்டே பண்ணிக்கணும் ஒரு இடத்துல.